நிச்சயமாக கனகதாரா, திருவண்ணாமலை மாவட்டம் போலூர் அருகே உள்ள புத்திரம்பட்டு கிராமத்தைச் சேர்ந்த பாலசுப்ரமணியன் மகன் வெற்றிவேல் திருவண்ணாமலை அரசு கலைக்கல்லூரியில் பிகாம் படித்து வருகின்றார். இன்று காலை கல்லூரிக்கு செல்ல போலூர் பேருந்து நிலையம் வந்தபோது வேலூரிலிருந்து போலூர் வழியாக திருவண்ணாமலை நோக்கி திருவண்ணாமலை பணிமனையைச் சேர்ந்த அரசு பேருந்து திருவண்ணாமலை நோக்கி சென்றது. கல்லூரி மாணவன் அந்த பேருந்தில் ஏறுவதற்காக இன்று காலை பேருந்தின் முன்பக்கத்தில் வந்து ஓடி சென்று பேருந்தின் முன்பக்கப்படியில் ஏறிய போது நிலை தடுமாறி கீழே விழுந்ததில் பேருந்தின் பின் சக்கரம் கல்லூரி மாணவன் வெற்றிவேல் தலை மீது ஏறி இறங்கியதில் கல்லூரி மாணவன் தலை நசுங்கி சம்பவ இடத்திலேயே துடித்துடித்து பலியானான். பின்னர் தகவல் அறிந்து வந்த போலூர் காவல் நிலைய போலீசார் பலியான கல்லூரி மாணவனின் உடலை மீட்டு தற்போது போலூர் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து கல்லூரி மாணவன் விபத்து குறித்து தற்போது வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். விசாரணையில் தினந்தோறும் திருவண்ணாமலை வேலூர் நெடுஞ்சாலையில் போலூர் பகுதியிலிருந்து ஏராளமான கல்லூரி மாணவ மாணவிகள் காலை வேளையில் திருவண்ணாமலை மற்றும் வேலூர் பகுதிக்கு கல்லூரிக்கு செல்ல போதிய பேருந்துகள் இல்லாததால் கிடைக்கும் சொற்ப அளவிலான பேருந்துகளில் முட்டி மோதிக்கொண்டு ஆபத்தான முறையில் படிக்கட்டில் தொங்கிய நிலையில் தினந்தோறும் பயணித்து வருகின்றனர். தற்போது இறந்த கல்லூரி மாணவன் சென்ற பேருந்தும் போலூர் பேருந்து நிலையத்தில் நிறுத்தாமல் சற்று தொலைவில் தள்ளி நிறுத்திய ஓட்டுநர் முயற்சித்த போது பேருந்தில் ஏறுவதற்காக ஓடி சென்று ஏறிய போது இந்த விபத்து ஏற்பட்டு தற்போது கல்லூரி மாணவன் பலியானான். மேலும் பேருந்து நிறுத்தத்தில் இருந்து பேருந்து கிளம்பிய பின்னர் பேருந்தின் வாசல் கதவுகளை ஓட்டுநர் மூடாதது இந்த விபத்திற்கு காரணம் என்று இந்த விபத்தை நேரில் கண்ட பொதுமக்கள் தற்போது மாணவர்களும் குற்றம் சாட்டி வருகின்றனர். காலை வேளையில் அதிக அளவில் பயணிகள் செல்வதால் குறிப்பிட்ட பேருந்து நிறுத்தத்தில் பேருந்துகள் நிறுத்துவதில்லை என்றும் கல்லூரி மாணவர்கள் குற்றச்சாட்டு சுமத்தி வருகின்றனர். பேருந்து நிறுத்தத்தில் தள்ளி பல மீட்டர் தொலைவிற்கு கடந்து சென்று பேருந்து நிறுத்தத்தில் கல்லூரி மாணவர்கள் ஓடி சென்று பேருந்துகளில் தொடர்ந்து பயணிப்பதால் பல விபத்துக்கள் ஏற்பட்டு அடிக்கடி இந்த பகுதிகளில் பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகள் காயமடைந்தும் பல உயிர் இழப்புகளும் நிகழ்ந்து வருகிறது. எனவே திருவண்ணாமலை வேலூர் நெடுஞ்சாலையில் போலூர் மற்றும் கண்ணமங்கலம் பகுதிகளில் தினந்தோறும் கல்லூரி மாணவர்கள் இதுபோன்ற ஆபத்தான முறையில் பயணித்து வருவதால் காலை வேளையில் மாணவர்கள் பயணிக்கும் வேளையில் கல்லூரிக்கு செல்ல போதுமான அரசு பேருந்துகளை இயக்க தமிழ்நாடு அரசு தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும். மாணவர்களின் எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு அரசு தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கல்லூரி மாணவர்களின் பெற்றோர்களும் கல்லூரி மாணவர்களும் அரசுக்கு தொடர்ந்து கோரிக்கை விடுத்து வருகின்றனர். கனகதாரா.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி பிரகாஷ்.